பசலைக்கீரையை உணவாக நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உடலுக்கு தேவையான சத்துக்களும் அந்த சத்துக்கள் மூலமாக நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் சீராவதை நாம் பார்க்க முடியும். பசலைக்கீரையை குழந்தைகளை வாரத்துக்கு ஒரு முறை நாம் சாப்பிடச் சொன்னாலே போதும், அவங்களுடைய கண் பார்வை, அவர்களுடைய எலும்புகளுடைய வளர்ச்சி, செயற்கை முறை கருவூட்டல் முறை சென்று கூட குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலுமே இந்த சிரமத்தை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து பசலைக்கீரை. உண்ணுகின்ற உணவில் உடல் கழிவை நீக்குவது போலவே அணுக்களில் உருவாகின்ற கழிவுகளை நீக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய உணவு முறை இருக்குமே ஆயின் அப்போ புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது அல்லவா? nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படையில் கீரைகளை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு கீரை பசலைக்கீரைன்னு சொல்லுவோம். ஸ்பினாச் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கு அமெரிக்காவில் கூட நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்பினாச் அப்படிங்கிறதுடைய முக்கியத்துவமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்த கீரை சாப்பிட வேண்டியதுடைய முக்கியத்துவத்தை குழந்தைகள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கார்ட்டூன் சார்ந்த படங்களை அரசே தயாரித்து வெளிவிட்ட ஒரு கதையும் நீங்கள் கேட்க முடியும். பச்சை பட்டாணியும் ஸ்பினாச்சும் இன்றைக்கு அமெரிக்கர்களுடைய உணவில் தினசரி தவறாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய vitamin A, vitamin C, vitamin B six, magnesium, எல்லாத்துக்கும் மேலே கால்சியம் அண்டு பொட்டாசியம் சார்ந்த சத்துக்கள் தான். ஏன்னா இன்றைக்கு நிறைய இடங்களில் நாம் பார்க்கும்போது சத்து குறைபாடுகள் தான் நோய்களுடைய அடிப்படையாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ சத்து குறைபாடுகளை நாம் சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் செய்ய வேண்டிய முயற்சி, முழுமையான முயற்சி என்ன தெரியுமா? உணவில் ஒரு கவனம் எடுப்பது தான். குறிப்பாக வாரம் ஒரு முறையாவது பசலைக்கீரை நாம் சாப்பிட வேண்டும். உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுங்கிறது இன்றைக்கு குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்குமே பாதிப்பு உண்டாக்குறத பார்க்குறோம். வாரத்துக்கு ஒரு முறையாவது தொற்றுக்காக ஒரு மருந்தையோ, அடிக்கடி ஏற்படுகின்ற வலிகளுக்காக ஒரு மருந்தையோ, காய்ச்சலுக்காக ஒரு மருந்தையோ நிறைய பேர் எடுத்துக்கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தொற்றுக்களை மற்றதை மாற்றுவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி அப்படின்னு வரும்போது, உணவாக எடுக்க வேண்டிய முயற்சின்னு வரும்போது நமக்கு உறுதுணையாக உதவி செய்யக்கூடிய ஒரு சிறந்த மருந்து தான் பசலைக்கீரை. பசலைக்கீரையை உணவாக நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உடலுக்கு தேவையான சத்துக்களும் அந்த சத்துக்கள் மூலமாக நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் சீராவதை நாம் பார்க்க முடியும்.
பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து முட்டையில் கிடைக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்துவை விட கூடுதலாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பொதுவாக முட்டையை இன்றைக்கு நம்முடைய அரசுகள் இலவசமாக குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கான காரணமே விட்டமின் ஏ சத்துடைய குறைபாடினால் ஏற்படக்கூடிய வளர்ச்சி நோய்கள் குழந்தைகளை பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதும், புரதம் சார்ந்த சத்துக்கள் முழுமையாக குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதும் தான். அந்த வகையில் விட்டமின் ஏ சார்ந்த சத்துக்கள் அதிகமாக இருக்க முட்டை மட்டுமல்ல, பசலைக்கீரையை குழந்தைகளை வாரத்துக்கு ஒரு முறை நாம் சாப்பிடச் சொன்னாலே போதும். அவங்களுடைய கண் பார்வை, அவர்களுடைய எலும்புகளுடைய வளர்ச்சி, மெக்னீசியமும் பொட்டாசியம் சார்ந்த சத்துக்கள் இருக்கிறதுனால அந்த குழந்தைகளுடைய நரம்பு மண்டலம் மற்றும் எலும்பு மண்டலத்தில் ஏற்பட வேண்டிய வயதுக்கு ஏற்ற வளர்ச்சி இவை அனைத்துமே சீராக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஜீரண மண்டல கோளாறுகளும் பசியின்மையும் ருசியின்மையும் மலச்சிக்கலும் நம்மில் நிறைய பேரை வருத்தப்பட வைக்கிறத பார்க்குறோம். ஜீரண மண்டல கோளாறுகளை நீக்க வயிற்றில் ஆரோக்கியத்தை, அதாவது ஜீரணத்தின் போது உருவாகக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடலில் சேர்க்க, குடலில் ஒவ்வொரு சத்து உறிஞ்சான்கள் மேலேயும் படிந்திருக்கக்கூடிய கழிவுகளை கழிவாக உடலை விட்டு வெளியேற்ற பசலைக்கீரையை விட சிறந்த உணவு ஏதாவது இருக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு பசலைக்கீரை மிக மிக அவசியமானது. இன்றைக்கு நிறைய பெண்களை நாம் பார்க்கிறோம். கருப்பை சரியாக இருக்கிறது, கருமுட்டை பை சரியாக இருக்கிறது, உடல்ல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் சீராக இருக்கிறது அப்படின்னாலும் கூட குழந்தையின்மைங்கிற ஒரு சிரமம் பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். செயற்கை முறை கருவூட்டல் முறை சென்று கூட குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலுமே இந்த சிரமத்தை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து பசலைக்கீரை தான். பொதுவாகவே கிராமங்களில் இன்றைக்கும் சொல்லுவாங்க, திருமணமான புதிதில் அந்த பெண் குழந்தைகளுக்கு வாரத்திற்கு ஒரு முறையாவது பசலைக்கீரை துவையலாகவோ மசியலாகவோ செய்து கொடுக்கும்போது அந்த பெண் குழந்தைகள் அதை சாப்பிடும்போது உடனடியான கருத்தரிப்புக்கு அது மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வேகமாக உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும், அதே நேரத்தில் கருமுட்டையுடைய குணம்னு சொல்லக்கூடிய குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், கருப்பையில் இருக்கக்கூடிய திசுக்களுடைய சீரான அடர்த்தி தன்மைக்கும் இந்த பசலைக்கீரை ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். தலைமுடி வளர வேண்டும்ங்கிற ஆசை நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. தலைமுடி தோலின் ஒரு பகுதியாக இருக்கிறது, எலும்புடைய ஒரு பகுதியாக இருக்கிறதுன்னு நம்ம யாருக்கும் தெரிவது கிடையாது. அப்போ தலைக்கு ஒரு எண்ணெய் பூசும்போது தலைமுடி வேகமாக வளர்ந்து விடுமா? அது கேள்விக்குறிதான்.
அப்போ எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய, இரத்த மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய, தோலுடைய ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய ஒரு மருந்தோ உணவோ இருக்குமேயாயின் அது தலைமுடியுடைய ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் மீட்டு கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்துக்களும், எலும்பு சத்துக்களை ஊற வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இரும்பு சத்துக்களும், அதே நேரத்தில் இரத்த சுத்தியை அடையக்கூடிய வகையில் உதவி செய்யக்கூடிய மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் சத்துக்களும் இருக்கிறதுனால பசலைக்கீரையை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை உணவாக நாம் சாப்பிடும்போது தலைமுடி சார்ந்த சிரமங்களும் தோல் சார்ந்த நோய்களும் தோல் ஆரோக்கியமும் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு புற்றுநோய் வராமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்ங்கிற ஒரு கேள்வி. உண்ணுகின்ற உணவில் உருவாகின்ற கழிவுகள் போலவே நம்ம உடம்புல வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளிலும் உருவாகக்கூடிய கழிவுகள், ஒவ்வொரு அணுக்களிலும் உருவாகக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிலை முழுமை பெற்ற நிலையாக இருக்குமே ஆயின் உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவதை நாம் பார்க்க முடியும். இயற்கை மருத்துவ சிகிச்சைகளில் பெரும்பாலான சிகிச்சைகளை நாம் பார்க்கும்போது உடல் கழிவு நீக்கத்திற்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதை நாம் பார்க்க முடியும். இந்த உடல் கழிவு நீக்கம்ங்கிறது ஏதோ பேதிக்கு மருந்தெடுப்பது, வாந்திக்கு மருந்தெடுப்பது மட்டுமல்ல. உண்ணுகின்ற உணவில் உடல் கழிவை நீக்குவது போலவே அணுக்களில் உருவாகின்ற கழிவுகளை நீக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய உணவு முறை இருக்குமே ஆயின் அப்போ புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது அல்லவா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த பசலைக்கீரைன்னு சொல்லலாம். நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நுரையீரலில் தேங்குகின்ற கழிவுகளை வெளியேற்றி நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வாமையை குறைக்கவும், காலை முதல் மாலை வரை சுறுசுறுப்புடன் வேலை செய்ய முடியவில்லைன்னு கவலைப்படுபவர்கள் அந்த சுறுசுறுப்பின்மையை நீக்கி சுறுசுறுப்பாக, பொலிவாக, புத்துணர்வாக வேலை செய்வதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்தாக இருப்பதும் இந்த பசலைக்கீரை தான். பசலைக்கீரையை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக, கடைசலாகவோ அவியலாகவோ பொரியலாகவோ துவையலாகவோ மசியலாகவோ வாரம் ஒரு முறை சாப்பிடுகின்ற ஒரு பழக்க மாற்றமே போதும் ஆயுள் முழுவதும் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.